போக்குவரத்து ஆய்வாளரை கத்தியால் குத்திவிட்டு ஜீப்பை எடுத்துக்கொண்டு ஓடிய நபர் போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் வாலஜா சுங்கசாவடி அருகே ராணிப்பேட்டை போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சீதாராமன் அவருடைய ஜீப் ஓட்டுநர் ராஜசேகருடன் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு நபர் லாரியை மடக்கி பணம் பறித்துக் கொண்டு ஓடுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அந்த வழியாக வந்த ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது திடீரென அவர் வைத்திருந்த கத்தியால் ஆய்வாளர் சீதாராமனை பல இடங்களில் கத்தியால் குத்திவிட்டு அவரது ஜீப்பை எடுத்துக்கொண்டு தப்பியுள்ளார். உடனடியாக சீதாராமன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
பைக்கில் வந்திருக்கான், வெஹிக்கிள் செக்கப் பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கே என்ன பிரச்சனை நடந்தது தெரியாது. ஆனால் இவர் போலீஸ்காரர் குத்துனோடனே கத்துனாங்க. அங்கேருந்து கத்துன உடனே நாங்கள்லாம் ஓடி போய் பார்த்தோம். பார்க்கும்போது அவன் சுமோவில் ஏறி உக்காந்து சும்மா மூவ் பண்ணான். கொடுக்குறேன்னா அவன் மேலே ஏற்றுறதுக்கு வரான். ஃபாஸ்ட்டாக மூவிங்கில் வந்து கட் பண்ணான். அப்படியே you turn போட்டான். You turn போடும்போது நாலஞ்சு பேர் நின்னாங்க. அவன் நிற்காத மேலே ஏற்றுறதுக்கு கட் பண்ணிட்டு வந்துனே இருக்கான். அதே போல் டீ கடை நாலு பேர் நிறுத்தினாங்க. நிற்கலை, மேலே ஏற்றுறான். அதுபோல் டோல் ப்ளஸ் அந்த ஸ்கேல் இருக்குது, அதை உடச்சிட்டு கிளம்பி போயினேன்ட்டான் வேலூர் வழியா வேலூர் வழியா.
ஒரு ஃபோர் வீலர் டாடா ஏசியில் வாழைக்காய் ஏற்றிட்டு வந்து பள்ளிக்கொண்டா டோல் பிளாசாண்ட என்னை வந்து போலீஸுன்னு மிரட்டி என்கிட்ட பாக்கெட்லேருந்து பணத்தை பிடிக்கணும் அப்படின்னு இங்கே வந்து சொன்னார் என்கிட்ட.
ம்.
அவன் ஃபுல்லாக தண்ணி போட்டு போதையில் இருந்ததும் வண்டியை வாங்கிக்கின்னு வாலாஜா போலீஸ் பிரிகேடு கூப்பிட்டு இந்த வண்டியை எடுத்துன்னு போய் வாலாஜா போலீஸ் ஸ்டேஷனில் போடுங்க, இவன் ஃபுல்லாக போதையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துன்னு போயிட்டார்.
ம்.
அவன் கத்தி வச்சிருந்துக்கிறான், அதாவது காலில் வச்சிருந்தான். நான் பாக்கெட்லாம் சர்ச் பண்ணேன், பாக்கெட்டில் எதுவும் இல்லை. அந்த கத்தி எடுத்து குத்துறதுக்கு வந்தான். நான் கெட்டிமாக பிடிச்சேன். பிடிச்சது இருந்தாலும் தலையில் குத்திட்டான், கையில் குத்திட்டான்.
இதனைத் தொடர்ந்து தப்பி ஓடிய சத்துவாச்சேரியைச் சேர்ந்த ஆல்பர்ட் என்ற அந்த நபரை மடக்கி பிடித்து அவரிடமிருந்த ஜீப்பையும் மீட்டனர். காவல்துறை அதிகாரியை கத்தியால் குத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.